Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. மாதிரி வினாவிடைகள். நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையத்து தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி என்று சங்கச் சான்று தந்தவர் பனம்பாரனார். ஐந்திரம் நிறைந்தவன் தொல்காப்பியன். கிளவியாக்கம் இடம்பெறும் தொல்காப்பிய அதிகாரம் சொல்லதிகாரம். அல்லில்லாயினும் விருந்துவரின் உவக்கும் முல்லை சான்ற கற்பின் மெல்லியல் என்னும் அடிகள் இடம்பெறும் நூல் நற்றிணை. வினையே ஆடவர்க்கு உயிரே என்று கூறும் நூல் குறுந்தொகை. நெல் பல பொலிக பொன் பெரிது சிறக்க என்று கூறும் நூல் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூற்றை பாடிய புலவர்கள் எண்ணிக்கை ஐந்து. குறிஞ்சி கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், பாலை ஓதலாந்தையார். அகநானூறு இலக்கியத்திற்கு பாயிரம் பாடியவர் வில்லவதரையன். நெட்டிமையாரால் பாடப்பட்டது போர் நெறி. ஒருதலை காதல் கைக்கிளை. நன்றி, வணக்கம்.